என்னப்பா யாரும் கமெண்ட்டே போடல? 1 ஹவர் ஆகுது லைவ் போட்டு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ஒருத்தரும் கமெண்ட் போடலை. அப்புறம் நம்ம லைவ் எதுக்கு போடணும் சொல்லுங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள், எதுக்கு லைவ் போடணும்? துணி காய போடுறது நான் எப்படி காய போடுறேன் பாருங்க, நான் தான் கற்றுக்கணும். இப்படி மடித்து காய போட்டாச்சு. ஒட்டுமொத்த தென் மாவட்டம் மயிலாஞ்சி. அப்புறமேட்டு நான் பாடிக்கிட்டே இருப்பேனா இந்த மாதிரி பண்ணான். மேடம்ஸ் தண்ணி குடிக்கணுமா மேடம்? ஏங்க மேடம் தண்ணியெலாம் எப்படி இருக்குது? சின்ன மேடம் பெரிய மேடம் ரெண்டு பேரும் ஜாலியாக படுத்துட்டு இருக்கீங்க. தண்ணி குடிக்கலையோ இல்லை பிடிக்கலையா?
வாங்க, பல்லு விளக்கி விட்றேன். மயிலாஞ்சி என்னப்பா, யாரோ பார்த்துட்ருக்கீங்க, பட் எவ்ரிபடி நோ கமெண்ட். என்ன ஈஸ்வரா, எந்திரி கருவாச்சி, இது வாட்டர். சாப்பிட்றதுக்கு கூட கஷ்டமாகுதுமா உங்களுக்கு. ஊட்டி விடணுமா? தண்ணி குடிக்க கஷ்டமாக இருக்குது, சாப்பிட கஷ்டமாக இருக்குது. உங்களெல்லாம் காட்டுக்கு மேய்ச்சல் விடணும், அப்போ தான் சரிப்பட்டு வரும். கட்டி போட்டே தீனி போட்டால் இப்படி தான். எந்திரடி அடியே, தண்ணி வேணாமா? கருவாச்சி, தண்ணி குடி, தண்ணி குடுறி. பக்கத்தில் வச்சா எடுத்து ஊற்றிடுறது. ஆ, செல்லு கொடுக்குறேன் இரு. உன் அழகான முகத்தை காட்டு. உங்க பொடி பொடி, உனக்கு தண்ணி இல்லை. இந்த மவளும் குடிக்க மாட்டா. இந்த madams, what are you doing? இந்த அம்மா அவங்க குழந்தைங்களோட ஜாலியாக இருக்கிறாங்கோ.